கொஞ்சம் கூட கசப்பு இல்லாமல் பாவக்காய் சிப்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஈவினிங் டைமில் நம்ம ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரிலாம் ப்ரிஃபர் பண்ணால் ரொம்ப நல்லது. பாவக்காய் சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு போல் பாவக்காய் எடுத்துருக்கேன். பாவக்காய் எப்போவுமே வாங்கும் போது ரொம்ப முத்தலாகவும் வாங்கக்கூடாது. இந்த மாதிரி பிஞ்சாக எடுத்தால் தான் நல்லா டேஸ்ட்டும் இருக்கும். அப்போ கட் பண்ணும்போது நமக்கு உள்ள விதைகள் கூட அவ்வளோவா தெரியாது. ஆனாலும் நம்ம அந்த விதைகள்லாம் சின்ன சின்னதாக இருந்தாலும் எடுத்துட்டோன்னா நமக்கு எண்ணெயில் போடும்போது அந்த விதைகள்லாம் இல்லாமல் நல்லா கிடைக்கும். இல்லாட்டி அங்கங்கே விதைகள்லாம் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த உள்ளே உள்ள விதைகள் மட்டும் எடுத்துடலாம். அப்படியே போட்டால் எண்ணெயில் போடும்போது அப்படியே நின்றுடும், ஒரு மாதிரி கருகி நான் ஸ்மெல் அடிக்கும். இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கலந்துட்டு தனியாக ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட் கொடுத்துடணும். அதுக்கப்புறம் நம்ம நல்லா வாஷ் பண்ணிட்டோன்னா கொஞ்சம் கூட கசப்பு தன்மையே இருக்காது. கிட்ஸ்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம பாவக்காய் தொக்கு வைக்கும் போது கூட இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். அந்த மாதிரி உப்பு போட்டு கொஞ்ச நேரம் தனியாக வச்சு ரெஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ சுத்தம் பண்ணி எடுத்துருக்க பாவக்காயில் ஒரு நாலு போல் பூண்டை தட்டிட்டு கடலை மாவு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போல் கடலை மாவு சேர்த்துருக்கேன். ஒன்றரை டீஸ்பூன் போல் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா கடையில் விற்கிறது தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்துக்கோங்க. இல்லாட்டி நீங்கள் வெறும் மிளகாய் பொடி கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும் போது கொஞ்சம் டேஸ்ட்டு கடையில் வாங்குகிற போல் இருக்கும். அதனால தான் நான் இன்றைக்கி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்த்துருக்கேன். ஒரு ஆஃப் லெமன் போல் ஜூஸ் பிழிஞ்சிட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்துக்கோங்க. பத்தாட்டி நம்ம இன்னும் கூட கொஞ்சம் கடலை மாவு சேர்த்துக்கலாம். நிறைய சேர்த்தோன்னா பஜ்ஜி மாவு மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் போல் கடலை மாவு சேர்த்துட்டு இன்னொரு வாட்டி நல்லா கலந்துக்கலாம். தண்ணி கூட நம்ம நிறைய ஊற்றக்கூடாது, தொளிச்சு விட்டு தான் பிசையணும். அப்போ தான் எண்ணெயில் போடும்போது ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக கிடைக்கும் நமக்கு. இதை நல்லா கலந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெயில் போட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். கிட்ஸு கூட ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம ஒரு வெரைட்டி ரைஸ் கூட நம்ம வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் சிக் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லேயும் உப்புலாம் சேர்த்துருப்பாங்க. இருந்தாலும் கொஞ்சம் கம்மியாக இருக்கனால நான் இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஏன்னா கடலை மாவுலாம் போட்டதுனால கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணோம்ல, லேசாக போட்டிருக்கேன். இப்போ நல்லா எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஒரு டென் மினிட்ஸ்க்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பொரித்து எடுத்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அடுப்பு நல்லா ஃபாஸ்ட்லேயே வச்சுக்கோங்க. நல்லா ஃபாஸ்ட்டில் தான் வைக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எண்ணெய் குடித்த மாதிரி ஆயிரும். பக்கத்துலேயே நின்றுட்டு அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருங்க. இது போடும் போது ஒன்று ஒன்றா தனித்தனியாக எடுத்து போட்டிங்கன்னா நமக்கு நல்லா பொரிஞ்சு சூப்பராக கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வந்து இது பட்டும் படாத மாதிரி தான் இருக்கும் கடலை மாவு. அப்போ தான் அந்த கடையில் வாங்குகிற ஸ்ட்ரக்சர் கிடைக்கும் நமக்கு. இதை நல்லா லோ ஃப்ளேம்லலாம் வைக்கக்கூடாது, நல்லா ஃபாஸ்ட்டில் தான் வச்சுருக்கணும். அப்போ தான் நல்லா வெந்து கிறிஸ்பியாக வரும். இப்போ நல்லா சலசலப்பெல்லாம் அடங்குனதுக்கப்புறமேட்டா நம்ம வந்து எடுத்து வெளியே வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இது வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் நம்ம பொரித்து எடுத்துக்க வேண்டியதான். நல்லா எண்ணெய் சலசலப்பு அடங்குனதுமே வெளியே எடுத்திங்கனாலே போதும், நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். ஒரு கொத்து போல் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அதையும் பொரிய விட்டுட்டு அந்த பாவக்காய் மேலே தூவுனிங்கன்னா கடையில் வாங்குகிற போலேயே கிடைக்கும் நமக்கு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலுக்கு லைக் கொடுத்துட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.